ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க வறுத்து அரைச்ச கோழி மிளகு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. கடாயை நல்லா காய வச்சோன்னே ஒரு பட்டை போட்டுக்கோங்க. 3 கிராம்பு போட்டுக்கோங்க. 2 ஸ்பூனு மிளகு போட்டு மிளகை முதல்ல ட்ரையாக வறுத்துக்கோங்க. மிளகு கொஞ்சம் நான் வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. 3 காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. கருவேப்பிலை வந்து ட்ரை ஆனோன்னா எடுத்து ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. நல்லா நல்லா ட்ரையாக ஆற வச்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயை காய வைங்க. 5 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. சோம்பு, பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனோடனே கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் வாஷ் பண்ணி எடுத்து வச்ச கோழிக்கறியை எடுத்து அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. கோழிக்கறி வந்து நல்லா தண்ணி வந்து விட்டு பிரியணும். பிரியிற அளவுக்கு நல்லா வந்து வதக்குங்க. வதக்குனோன்னா அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்ச பொடியை போட்டு நல்லா மறுபடியும் கண்டென்ட்ஸாக திரும்பி எல்லாத்துலேயுமே படுறபடி நல்லா வதக்குங்க. வதக்குனோன்னா அதில் வந்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. மூடி போட்டு வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை கண்டென்ட்ஸ்லாம் மாறும். அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா மறுபடியும் பெரட்டி விட்டுட்டு அதில் வந்து நல்லா ட்ரையாக இன்னும் கொஞ்சம் பரட்டி வச்சுட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டு நல்லா இது பண்ணுங்கள். வறுத்து அரைச்சா மிளகு கோழி வறுவல் ரெடி. பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.